அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channelக்கு உங்கள் எல்லோரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு இடத்தை சுற்றி பார்ப்போம்னு போனான். அந்த இடம் எதண்டு பார்த்தீங்களா, பிரித்தானியாவில் உள்ள Daventry என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். நான் மேலே உங்களுக்கு இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் பண்ணி போட்டு விட்றேன்னு பாருங்க. அதில் இருக்கிற ஒரு டெஸ்கோவில் இருந்து என் பயணம் தொடங்குது. இந்த இடத்துல இருந்து நான் இந்த ஊரை சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே போக போகிறேன். இந்த இடம் எப்படி இருக்குது, இதில் இருக்கிற டவுனுகள் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த இடங்களை பார்க்க உங்களுக்கு என்னென்ன நினைவுகள் வருதுன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதால் ரவுண்ட போட்டால் நான் இப்போ போக போகிறேன். இதில் செகண்ட் எக்ஸிட் எடுத்து தான் போக போகிறேன். வாங்க,
Onto Northern Way. Continue on Northern Way for three quarters of a mile.
இப்போ இந்த Daventryன்ற டவுன் சென்டருக்கு போக போகிறேன். இதா இதுதான் இந்த இடம்தான், இவ்வளவுதான் அந்த இந்த இந்த கிராமத்தின் டவுன் சென்டர். இதுக்குள்ளால போய் அப்படியே மெட்ரோ ரோட்டால் வரலாம். நான் ஒரு பக்கத்து ரோட்டால் மட்டும் போகிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது இந்த இதுக்குள்ளே. அங்கால தள்ளி தள்ளி போனாலும் இருக்கும் இடங்கள் எல்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பஸ் ஸ்டேஷனும் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இப்போ நான் இந்த இடத்தை விட்டு வெளியில் போக போகிறேன். வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளிகள், ஆடுகள், மாடுகள், மற்றது ரெண்டு ரோட்டு, ஒரு பெரிய ரோட்டும் ஒரு சின்ன ரோட்டும் சந்திக்கக்கூடிய மாதிரியான பாதைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அப்படியே நான் வாகனத்தில் போய்கொண்டிருக்கும் போதே நீங்கள் பார்க்க நல்லா நல்ல ஒரு காட்சிகளாக இருக்கும். வாங்க பார்ப்போம். இந்த இடத்துல வீடுகள் என்ன விலைக்கு போகுதுன்னு பார்த்தா three bedroom house three hundred thousand, two hundred and fifty, sixty வீட்டை பொறுத்து போகுது. அதை விட ரெண்டு கவலாண்டு பார்த்தீங்களா, ஒரு மூன்று பெட்ரூம் ஹவுஸ் நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு பவுன்ஸுக்குள்ளே வாங்கலாம். அப்படித்தான் இந்த இடத்துல விலைகள் போகுது. வேலையண்டு பார்த்தீங்களன்னு சொன்னால் கடைகள் இருக்குது, மெக்டொனால்ட்ஸ்கள் இருக்குது, மற்றது கம்பெனிகள் இருக்குது, வேலை செய்கிற கம்பெனிகள் இருக்குது, இந்த ஃபுட் பேக்கிங் அதிலெல்லாம் இருக்குது. அதை விட நீங்கள் வேறு என்ன வேலை செய்யலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெலிவரி ஜாப்புகள் எல்லாம் இருக்குது. ஊபர் டெலிவரி, டி டெலிவரோ அதுகள் எல்லாம் இருக்குது. எவிரி இருக்குது, அமேசான் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வேலைன்னு பார்த்தீங்களா வேலை தேடி எடுத்துக்கொண்டு இஞ்சால வாரண்டா வரலாம். இந்த இடத்தின் வீட்டு விலை இப்படி தான் போகுது. ரயில்கள் பஸ்ஸுகள்னு பார்த்தீங்களா எல்லாம் கிட்ட கிட்ட இருக்குது. ஓரளவுக்கு கிட்ட நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இடங்களில் இந்த சிட்டிக்கு கிட்டேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன விலையில் வீடுகளும் ரெண்டு ரெண்டு எடுக்கக்கூடிய மாதிரியும் போகுது. பெரிய அளவில் விலைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த இடத்துல ஒரு நல்ல ஏரியா, நல்ல அமைதியான இடம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. சுத்த வர ஒரே வயல்வெளிகள் சூப்பராக இருக்குது. செம்மறி ஆடு, மாட்டு பண்ணைகள் அதெல்லாம் இருக்குது. கோழி பண்ணை இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த ஒவ்வொரு சைட்டுலேயும் இருக்குது. அதை விட பெரிய பெரிய பண் பண்ணைகள் இருக்குது, பங்களோக்கள், அதுகள்லையும் வேலை செய்யலாம். வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்குது இங்கே. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் ஒரு ரவுண்ட போட் ஒன்றுக்களால் திரும்பி போக போகிறேன். பார்க் கேக்கில் அதால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான இடம், நல்ல கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. சுத்த வர எல்லாமே வயல் வெளிகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பெரிய ரோட்டும் சின்ன ரோட் சின்ன ரோட்டும் இணையக்கூடிய மாதிரியான இடங்கள் எல்லாம் இதில் இருக்குன்னு சொன்னேன் பாருங்கள். இதில் வருது, இதில் ஒரு ரவுண்ட போட் ஒன்று வருது. அந்த ரவுண்ட போட்டால் நாங்கள் திரும்பி போகும்போது ஒரு பெரிய ஒரு மலையில இருந்து இறங்குற மாதிரியான ஒரு தோட்டப்பாட்டோட இந்த இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் பிபிசி வானொலி இங்கே இருந்து தான் தோற்றம் பெற்றதாகவும் தகவல்களில் சொல்லுது. ஆண்டென்று சொல்லி பார்த்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலகத்தின் முதல் அலைவரிசை பரப்புதல் இந்த இடத்துல இருந்து தான் நடைபெற்றது நடை நடைபெற்றிருக்கிறது. இந்த இடத்தை பிரபல்யம் என்று சொன்னால் இது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக நான் கருதுகிறேன். இந்த இடத்துல இருந்து முதல் முதல் பிபிசி இங்கே இருந்து தான் இயங்கினதண்டா அது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பழைய காலத்தில் புதுசாக புதுப்பிக்கப்பட்ட ஊர் இல்லை இது. அந் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழைய ஊராகவும் இது கருதப்படுகிறது. இந்த இடத்தின் வரலாற்று சிறப்பு மிக்க இடமென்று பார்த்தால் சென்ட் அகஸ்டீன் சர்ச் ஒன்று இந்த இடத்துல இருக்குது. அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல, இந்த Daventry என்ற இடத்துல வந்து பாதைகளுக்கு மிகவும் பிரபல்யமான இடமென்று கருதலாம். என்னென்னு சொன்னால் வளைவுகள் நெளிவுகள் கூடிய ஒரு அழகான பாதைகள். இந்த கிராமத்துக்கு போகக்கூடிய பாதைகளை பாதைகளை பார்க்கும்போது ஒரு வளைவு நெளிவு உள்ள உடைய ஒரு விசித்திரமான பாதைகளோட கூடிய ஒரு கிராமமாக இது இருக்குது. மிகவும் சிறப்பான ஒரு இயற்கை மிக்க இயற்கை வளங்களை உடைய ஒரு கிராமமாக இது இந்த கிராமம் காட்சியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருந்து நோர்த்தண்டனுக்கு போவோம் என்று சொன்னால் ஒரு அரை மணித்தியாலத்தில் போக முடியும். கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் தான். ஆனால் அரை மணித்தியாலத்தில் போகலாம்னு சொன்னால் நாங்கள் இப்போ நோர்த்தம்டனில் இருந்து டவுன்ரிக்கு நாங்கள் போகிறோம்னு சொன்னால் அரை மணித்தியாலம் என்றால் நாங்கள் வீடுகள் வாங்குறேன்னு சொன்னாலும் அங்கே போய் வாங்கலாம். ஏனென்றால் ஒரு கொஞ்சம் தூரம் தான் காட்டுது. சும்மா நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் தானே நோர்த்தம்டனில் இருந்து. அப்போ அங்கால கொஞ்சம் வீடுகள் மலிவாக இருக்குன்னா நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாதைகளை பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்குது. ஆனால் மழைக்காலத்தில் தண்ணி தேங்கி நிற்குமாண்டால் அது எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் நான் பார்க்கல. இப்போ இப்போ வந்து சூப்பரான அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல விவசாயங்கள் தொடங்கின பிறகு இந்த பாதையால் நாங்கள் வந்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு அமைதியான ஒரு இயற்கை வளங்களோட கூடிய இந்த இடத்தை பார்த்ததுக்கு எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த இடத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை இதில் இன்னும் ஏதாவது வரலாறு வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் ஏதாவது இந்த கிராமத்தில் இருக்குன்னு சொன்னால் அதையும் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.
Exit the roundabout onto A forty-five. In three hundred yards, at Kislingbury Interchange, take the third exit onto the M one slip road to London.